Friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜயும் நிவினும் பார்த்தோன்னா இவ்வளோ பிரச்சனை கொடுத்த ராகவ் எங்கே இருக்காங்க, பசுபதி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாகணும். வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸில் இருக்க ஸ்டாஃபெல்லாம் கொண்டு வந்து நான் ஹாஸ்பிட்டல் அவங்களுக்கு பாதுகாப்பாக வச்சுருக்கேன், இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே அப்படி கோவத்தோடையும் யோசனையோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்றைக்கான எபிசோட் கொஞ்சம் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நம்ம விஜயோட மாஸ் மூமெண்ட்டு, நம்ம நிவினோட மாஸ் மூமெண்ட்லாம் இன்றைக்கான எபிசோடில் பார்த்து ரசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. காவேரியும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் பேசினாங்க. சரி, இன்றைக்கான எபிசோடோட கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்படியா இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது Vijay வந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி ராகவோட லொக்கேஷன் எங்கே என்ன ஏதுங்கிறது மாதிரி விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த வீடு விஷயமெல்லாம் சொல்கிறாங்க, ஃபோன் நம்பர் அங்கங்கே இருக்குது அப்படின்னும். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஏரியா ஐம்பத்தொரு ஏரியாவை சொல்கிறாங்க. அந்த ஏரியாவில் போயிட்டு சரி விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காரில் போகும்போதே Vijay வந்து இங்கே வீட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா அன்பரசு அவங்க சி சித்தப்பா இருக்காங்களா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஏரியாவோட அட்ரஸ் கேட்குறாங்க, பசுபதியோட வீடு. அந்த வீட்டுக்கு போய் உள்ளே போகும்போது செக்யூரிட்டி வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஒரு மாதிரி மாஸ் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே போ போய் போய் பேசி கடைசியில் பார்த்தோம்னா ரவுடிங்கெலாம் வராங்க. வழக்கம் போல் பார்த்தோம்னா செம சூப்பரான ஒரு ஃபைட்டு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. அடித்து எல்லாத்தையும் பறக்க விட்றாங்க Vijay நிவினும் சரி, நம்ம நிவினும் செம்ம மாஸ் காட்டுறாரு. அடித்து எல்லாத்தையும் ஓட விட்டு பார்த்தோன்னா பா வீட்டில் எல்லாம் தேடி பார்க்குறாங்க, ஆளை காணாம. மறுபடியும் வந்து காரில் அப்படியே தேடிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா Vijay வந்து எல்லாரும் சேஃபாக இருக்காங்களான்னு ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ யமுனாக்கு ஃபோன் பண்ணி நிவின் கேட்குறாரு. இந்த பக்கத்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி Vijay விசாரிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி என்ன ஆச்சுன்னு மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் Vijay சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்டு காவேரி நமக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுத்தவங்கள விட்டுறாதீங்க, கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களும் கோவமாக பேசுகிறாங்க. அப்போ Vijay வந்து இந்த மாதிரி பேசி முடிச்சுட்டு வச்சதுக்கப்புறம் போலீஸ் ஃபோன் பண்ணி ராகவோட ஃபோன் நம்பர் வந்து அந்த ட்ராக் ட்ராக் பண்ண சொன்னாங்களா, அது வந்து அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவன் ஊரை விட்டு தப்பிச்சு போக பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க அப்படியே தேடிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போ ரோட்டில் போகும்போது ஒரு கிரே கலர் கார் பார்க்குறாங்க. அந்த கார் தான் அப்படிங்கிற மாதிரி Vijay முதல்ல அவர் சொல்கிறாரு. அடுத்து நிவினும் வந்து அதை செக் பண்ணுறாரு. கடைசியில் அந்த கார் தான் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் நெருங்கி போகிறாங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் கடந்த ரெண்டு மூணு நாளாக நமக்கு காட்டிகிட்டு இருக்க அதே ப்ரொமோ காட்டுறாங்க. ராகவோட காரை வந்து Vijay நிவினும் வளைச்சி பிடிச்சி கடைசியில் அடித்து உட்கார வச்சிடுறாங்க. ரெண்டு அடுத்து வந்து விசாரிக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா சூப்பராக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இருந்தாலும் என்னன்னா கொஞ்சம் ஸ்டோரியை நிறையா மூவ் பண்ணியிருக்காங்களாம். இதை தான் நான் நேற்றும் சொன்னேன், முந்தா நாளும் சொன்னேன். அதனால் கொஞ்சம் ஸ்டோரி என்ன கொஞ்சம் மூவ் பண்ணியிருக்கலாம். அந்த ப்ரொமோ வச்சு அப்படியே ஓட்டுறாங்க. என்னன்னா வெயிட்டிங் என்னன்னா ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸுங்கிறாங்க. வேற என்ன, நம்ம குமரன் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அந்த குமரன் எந்த குமரன் அப்படிங்கிறதும் பெரிய சஸ்பென்ஸாக தான் இருந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க. நமக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி கடைசியில் அது பொய்யா போயிடுச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கிறனால தான் அப்படியே அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குது, எப்படி கதையை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.